சுரக்காய், தேங்காய், புடலங்காய் ஒரு பீஸ் பத்து ரூபா. எது எடுத்தாலும் பத்து ரூபா. ஒரு பீஸோட விலை வெறும் பத்து ரூபா. சுரக்காய், தேங்காய், புடலங்காய் எது எடுத்தாலும் பத்து ரூபாங்க. ஒரு பீஸ் பத்து ரூபா. சுரக்காய் பத்து ரூபா, தேங்காய் பத்து ரூபா, புடலங்காய் பத்து ரூபா. எது எடுத்தாலும் பத்து ரூபா. ஒரு பீஸோட விலை பத்து ரூபா. வாங்க வாங்க. சுரக்காய் பத்து ரூபாய், ஒரு பீஸோட விலை பத்து ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய், தேங்காய் பத்து ரூபாங்க. ஒரு தேங்காயோட விலை பத்து ரூபா. புடலங்காய் பத்து ரூபா. எது எடுத்தாலும் பத்து ரூபா. சுரக்காய், தேங்காய், புடலங்காய் பத்து ரூபா. ஒன்று பத்து ரூபா. எது எடுத்தாலும் பத்து ரூபா. ஒரு பீஸோட விலை பத்து ரூபா. சுரக்காய், தேங்காய், புடலங்காய் ஒன்று பத்து ரூபாங்க. ஒரு பீஸோட விலை பத்து ரூபா. எது எடுத்தாலும் பத்து ரூபா. வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க. சுரக்காய், தேங்காய், புடலங்காய் இதோ விற்பனை செய்கிறோம். ஒரு பீஸோட விலை பத்து ரூபா. வெறும் பத்து ரூபா. எது எடுத்தாலும் பத்து ரூபா. சுரக்காய் பத்து ரூபா, ஒரு தேங்காயோட விலை பத்து ரூபா, ஒரு புடலங்காய் விலை பத்து ரூபா. எது எடுத்தாலும் பத்து ரூபா. ஒரு பீஸோட விலை பத்து ரூபா. வாங்க வாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக விற்பனை செய்கிறோம். தரமான காய்கறிகள். சுரக்காய், தேங்காய், புடலங்காய் ஒரு பீஸோட விலை பத்து ரூபா. வாங்கம்மா வாங்க வாங்க. சுரக்காய், தேங்காய், புடலங்காய் எது எடுத்தாலும் பத்து ரூபா. ஒரு பீஸோட விலை பத்து ரூபா. வாங்க வாங்க.